Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. Stove on பண்ணி ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி நம்ம ஈரல் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச ஈரலை போட்டுக்கலாம். எனக்கு ஈரல் ரொம்ப பிடிக்கும். யார் யார் யாருக்கெல்லாம் ஈரல் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈரல் வந்து நிறைய சக்தி இருக்குது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க ஈரலை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். ஈரல் சாப்பிட்டா உடம்புல அதிகமாக ரத்தம் ஊறும். லேடிஸ்லாம் அதிகமாக ஈரல் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயிலே நல்லா வேகணும். ஸ்டவ்வை ஸ்லோவிலே வச்சு நல்லா வேக விடுங்க. ஈரல் வெந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வேகலைன்னா ஒரு மாதிரி நச்சு நச்சுன்ட்டு நல்லா இருக்காது. நீங்கள் ஈரல் வாங்கினா என்ன மாதிரி செய்வீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கவுச்சி வாசனை வராமல் இருக்கும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மசாலாவை எல்லா ஈரல்லையும் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஃப்ரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஈரல் நல்லா வெந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம பெப்பரை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ஈரல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.